நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிறது யார் வந்தாங்க?
இந்த புக்கை வந்து ரீட் பண்ண போகிறீங்க, அப்படி தானே? உண்மையான வாசகர் வாசிப்பை முடிப்பதே இல்லை, ஆஸ்கர் வைல்டுன்றவர் சொல்லியிருக்காரு. அஹ் நுழை பதினேழாவது புத்தகம் வந்து வாசிக்க போகிறீங்க. வாசிச்சு காட்டுங்க.
யார் வந்தாங்க? தாத்தா வந்தாங்க. என்ன சொன்னாங்க? பரங்கிக்காய் பறிக்க சொன்னாங்க. யார் வந்தாங்க? பாட்டி வந்தாங்க. எ- என்ன சொன்னாங்க? கத்திரிக்காய் பறிக்க சொன்னாங்க. யார் வந்தாங்க? அப்பா வந்தாங்க. என்ன சொன்னாங்க? வெ வெண்டைக்காய் பறிக்க சொன்னாங்க. யார் வந்தாங்க? அம்மா வந்தாங்க. என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? அவங்க அவரைக்காய் பறிக்க சொன்னாங்க. யார் வந்தாங்க? மாமா வந்தாங்க. என்ன என்ன சொன்னாங்க? பறிச்ச காய்களை கழுவ சொன்னாங்க.
காய்களை இருக்கா, காயை இருக்கா? காயை
காயை கழுவ சொன்னாங்க. யார் வந்தாங்க? அத்தை வந்தாங்க. என்ன சொன்னாங்க? கழுவின காய் காய்கறிகளை வெட்ட சொன்னாங்க. யா அரிய சொன்னாங்க.
அறிய சொன்னாங்க.
யார் வந்து வந்தாங்க? பெரியம்மா வந்தாங்க. என்ன சொன்னாங்க? உப்பு மிளகாய் சேர்க்க சே ஏ சேர்க்க சொன்னாங்க.
சொன்னாங்க.
இ- என் என்ன சொன்னாங்க? காய் கா காய் கலந்து வச்ச கலந்து வச்ச எல்லாத்தையும் சமைக்க சொன்னாங்க.
கலந்து வச்ச
யார் வந்தாங்க? அக்காக்கா வந்தாங்க. என் என்ன சொன்னாங்க? எல்லாரும் சேர்ந்து தின் தின்னாங்க.
தின்ன சொன்னாங்க.
தின்ன சொன்னாங்க.